Hi guys, welcome to Trending Focus. என்னடா இது ஆரம்பத்திலே சுஜி ஆண்டி சும்மா கும்முன்னு நிற்கிது அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இந்த வீடியோ முழுக்க கும்முன்னு சீரியல் நடிகைகள் கொடுத்த சிறப்பான தரிசனத்தை தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்ட் 6 வரைக்கும் பார்த்தாச்சு. இந்த வீடியோவில் பார்ட் 7 தான் பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். யாரா இந்த பச்சை கிளி கும்முன்னு இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ஒரு சைடு மாறாப்ப ஓரமாக ஒதுக்கி விட்டுருந்தாலும் அப்படியே லைட்டாக எட்டி பார்க்குற அந்த தொப்புளு கிக்கோ கிக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது ஆஹா கைதட்டுற செல்லம் அழகாக அந்த டிரான்ஸ்பரன்சி அறிக்கையில் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்க அந்த தயிர் வடையை நமக்கு காட்டுற தரிசனம் இருக்கே, அப்பப்பா வேற லெவலியா. நடிகை சீதா சினிமாவில் பல தடவை தொப்புளை காட்டியிருந்தாலும் சீரியலில் இந்த மாதிரி செல்லக்குட்டி தொப்புளை காட்டுறது வேறு லெவலாக இருக்குது. அதுவும் பாருங்கள், எம்மா பெருசுடா டோய் அப்படின்னு ஏக்கப்படுற அளவுக்கு இருக்குது. தமிழ் சீரியலில் வர்ற சிறப்பான குதிரை அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, செல்லத்துக்கு பாருங்கள், சும்மா பின்னாடி எம்மா பெருசாக இருக்குது அப்படின்னு தூக்கலாக முன்னாடி பின்னாடி தூக்கலாக இருக்குது. இந்த செல்லத்தோட பேர் மோனிகா. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம மியா ஜார்ஜ். ஆஹா, சீரியலில் நடிக்குதா அப்படின்னு பார்த்தா இல்லைங்க, டிவி ஷோக்கு வந்திருக்கு. செல்லக்குட்டி டிவி ஷோக்கு வரும்போது சும்மா சூப்பராக சும்மா மைதா மாவில் பிணைஞ்சு வச்ச மாவு மாதிரி இருக்க வயிறில் அழகான தொப்புளை காட்டிகிட்டு இருக்கு. சன் டிவியில் வர்ற ஒரு டாப் சீரியலில் தான் செல்லக்குட்டி ஹீரோயினாக நடிச்சிருக்கு. செல்லக்குட்டி மொட்டை மாடியில் துணி காய போட போனால் போதும் கேமராவை சைடு வியூவில் வச்சு அந்த இடுப்பு மடிப்பு, ஆஹா அடடா அல்வா துண்டு இடுப்பு அப்படின்னு சொல்கிறது இந்த செல்லத்தோட இடுப்பை பார்த்து தான் போகலாம். அந்தளவுக்கு சும்மா செம்மையாக இருக்குது. அடுத்து அட நம்ம விஜய் அர்ச்சனா வில்லத்தனமாக சீரியலில் வில்லியாக நடித்து கலக்கிற இந்த செல்லக்குட்டி அப்பப்போ இந்த மாதிரி யோசிக்கும் போது டக்குன்னு அப்படி திரும்புகிறேன் பாருங்கன்னு திரும்பும்போது அழகான அந்த தொப்பையும் அழகாக எட்டி பார்க்குற அந்த உளுந்தோட தொப்புளும் நமக்கு வேறு லெவலில் தரிசனம் கிடைக்கிது. பாருங்கள் பாருங்கள். இந்த சீரியல் நடிகை சும்மா இல்லாமல் கையில் ஒரு வாட்டர் பலூனை வச்சுக்கிட்டு ஆஹா யாரடா எரியலாம் அப்படின்னு சொல்லி எரியும் போது அழகான அந்த ஆழ்துளை கிணறு மாதிரி இருக்க தொப்புளை காட்டி செம்மையாக எரியுது செல்லக்குட்டி. ஆஹா, எரிஞ்சது மட்டும் இல்லாமல் இப்படி ஓடி வரும்போது குலுங்குற மாம்பழங்கள் இருக்கே, ஆஹா வேற லெவல் தரிசனம். சீரியல் நடிக்கிற ஹீரோயினுக்கு ஏற்ற மாதிரியே சேலை கிடைக்கும் போல். ஆமாங்க, இந்த மாதிரி கொசுவலை மாதிரி இருக்க ஒரு சேலையை கட்டிக்கிட்டு வந்துடுறாங்க. ஆனால் உள்ளே இருக்க தொப்புள் சும்மா வேறு லெவலில் நமக்கு செம்மையாக தெரியுது. அடுத்து நீங்கள் பார்த்துருக்க செல்லக்குட்டியும் பாருங்கள். ஆஹா வில்லத்தனம் வெறித்தனமாக பண்ணும் போலே அப்படின்னு பார்க்கும்போது வில்லத்தனமாயா முக்கியம், சைடு வீல பாரியா எம்மா பெருசாக இருக்குது மாம்பழம் அப்படின்னு காட்டிக்கிட்டு இருக்கு செல்லக்குட்டி. மாம்பழம் மட்டுமா, அந்த இடுப்பு மடிப்பு வேறு லெவலாக இருக்குது பாருங்கள். யார் அது பிகினியில் கும்முன்னு இருக்கே அப்படின்னு பார்க்குறீங்களா? வீடியோட ஆரம்பத்தில் பச்சை கலர் தாவணி போட்டு கும்முன்னு ஒரு பீஸ் வந்துச்சு. அந்த செல்லக்குட்டி தான் சும்மா தாறுமாறாக தக்காளியை காட்டிக்கிட்டு இருக்கு உங்களுக்காக. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம சுஜிதா ஆண்டி தான். ஆமாங்க, ஆண்டி ஒரு சீனில் சும்மா இப்படி குத்த வச்சு பெட்டில் உட்காந்துருக்கும் போது கும்முன்னு தெரியுது. அந்த இடுப்பு மடிப்பை பார்த்தே மிரண்டு போயிட்டாங்க நம்ம பசங்க. ஆஹா, எலும்புச்சம்பள கலரில் இடுப்பு மடிப்பை காட்டுறது மட்டும் இல்லாமல் இப்படி குனிஞ்சு நிமிந்து வேலை செய்யும்போது கும்முன்னு இருக்க அந்த தர்பூசணி செம்மையாக தெரியுது நம்ம கண்களுக்கு.
யாரா இந்த கோப்பழ உதட்டுக்கு சொந்தக்காரி அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தால் டாஸ் போட்டு விளையாடுறாங்க. அட பூவா தலையா எது விழுந்தா என்ன, நமக்கு தொப்புள் தெரியுது பாருங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. அடுத்து நம்ம ஹேமராஜ் செல்லக்குட்டி. ஆஹா, செல்லமும் இப்படி டிரான்ஸ்பரண்ட் சரியில் சும்மா சூப்பராக தன்னோட கரு கரு தொப்புளை காட்டி நம்ம ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்படி எல்லாரும் வெறித்தனமாக காட்ட ஆரம்பிச்சுட்டா நாங்கள் எதடா பார்க்குறது அப்படின்ற லெவலுக்கு இருக்குது. யாரா அந்த ஃபிகரு கும்முன்னு இருக்கே அப்படின்னு பார்த்தா, ஆஹா ஜாக்கெட்டே பத்தலையே, அந்தளவுக்கு பெருசாக இருக்கே மாம்பழம் அப்படின்னு நினைக்கும் போது இன்னும் கொஞ்சம் ஓரமாக காட்டியிருந்தால் தொப்புள் தெரிஞ்சிருக்குமே அப்படின்னு ஏக்கப்பட்டு இருக்கும்போது நம்ம ஹேமராஜ் செல்லக்குட்டி மறுபடியும் வந்துருச்சு. யாரோ லெட்டர் எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஏடா கூடமாக எழுதிட்டாங்க போல். கோவப்பட்டு செல்லம் அப்படியே லெட்டரை தூக்கி எறியும் போது அப்படியே டக்குன்னு பார்த்தீங்கன்னா அழகான தொப்புள் தரிசனம் மீண்டும் உங்கள் கண்களுக்கு காண கிடச்சிருக்கு. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். யார் அந்த ஆண்டி லிப்ஸ் சும்மா சூப்பராக இருக்கே அப்படின்னு நினைக்கும் போது செல்லம் டீ போட ஓடி வருது. ஓடி வரும்போது ஒன் சைடு ஓரமாக ஒதுங்குற மாங்காயை பார்க்குறதா இல்லை டீ போட்டு கொண்டு வரும்போது தெரிகிற தொப்புளை பார்க்குறதானே டவுட் வருது நம்ம பசங்களுக்கு. ஆஹா இந்த செல்லமா இது நிறையா பார்ட்டில் வந்திருக்கே அப்படின்னு பார்த்தா எத்தனை பார்ட்டில் வந்தாலும் நான் இன்னமும் தொப்புளை காட்டி உங்களை மிரட்ட தாண்டா செய்வேன் அப்படின்ற மாதிரி டிரான்ஸ்பரன்சி அறிக்கையில் செல்லமும் சும்மா சூப்பராக தொப்புளை காட்டி மிரட்டிக்கிட்டு இருக்கு. ஆலியா மனசா, ஆஹா சும்மா ரெட் கலர் சேரீயில் தக தகன்னு இருக்கே தங்கம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஆஹா அந்த எலுமிச்சம்பழ கலர் இடுப்பை பார்க்கும்போது ஜிவ்வுன்னு ஆகுதுடா தம்பிக்கு அப்படின்ற லெவலுக்கு செல்லம் போஸ்ட் கொடுத்துருக்கு பாருங்கள். வாவ், எல்லாரும் சேலையில் டிரான்ஸ்பரண்ட் சேலையில் தொப்புளை காட்டுவாங்க, இல்லை சைடு வீல அங்கிட்டு இங்கிட்டு திரும்பும்போது காட்டுவாங்க. ஆனால் செல்லம் சுடிதார்லேயே தொப்புளை காட்டிக்கிட்டு இருக்கு. நீங்களே பாருங்கள். ஆ தொப்புள் குழி எவ்வளோ ஆழமாக இருக்கும் பாருங்கள். யாரா அந்த பச்சை கிளி அப்படின்னு பார்க்குறீங்களா? வெட்ட வெளியில் குத்த வச்சு என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க, வாமா எங்கள் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி செல்லத்தை கூட்டிகிட்டு போய் ஆரத்தி எடுத்து சுற்ற ஆரம்பிக்கிறாங்க. ஆரத்தி சுற்றும் போது அந்த டிரான்ஸ்பரண்ட் சேலைக்குள்ள அழகான தொப்புள் தெரியுது. இதை பார்த்தா நம்ம பசங்க கண்ணு வச்சிருவாங்க. ஆஹா செல்லக்குட்டி மறுபடியும் வந்துருச்சு, இப்போ என்னத்தை காட்டப்போகுது அப்படின்னு பார்த்தா இப்போ என்னோட அந்த லைட்டான இடுப்பு மடிப்பு அளவுக்கு தான் காட்ட முடியும், பார்த்துக்கோங்க அப்படின்னு காட்டிக்கிட்டு இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பிகினியில் வந்து கலக்கின அதே செல்லக்குட்டி தான் இப்போ சேலையில் வந்திருக்கு. அப்பாடா அப்படின்னு உட்காரும்போது பார்த்தீங்கன்னா அழகான அந்த உளுந்தவடை தரிசனம் நமக்கு கிடச்சிருக்கு நண்பர்களே. அட நம்ம பவித்ரா ஜனனி செல்லக்குட்டி சும்மா கும்முன்னு இருக்கும், குதிரை மாதிரி இருக்கும் அப்படின்றது நல்லாவே தெரியும். ஒரு ஸ்டேஜ் சொல்ல செல்லம் சூப்பராக ஆடும்போது அழகான அந்த தொப்புள் தரிசனம் நமக்கு நல்லாவே கிடச்சிருக்கு. தொப்புள் மட்டுமா பெருசாக இருக்குது, அங்கே பாருங்கள் சைடு வீல பார்க்கும்போது தான் தெரியுது மாம்பழம் ரெண்டும் எம்மா பெருசுடா டோய் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பெருசாக இருக்குது பாருங்கள். அட மாடியிலேருந்து யாரா அது குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தா கீழேருந்து நான் எட்டி பார்க்குறேன் பாரு அப்படின்னு சொல்லி செல்லம் டக்குன்னு கையை தூக்குற கேப்பில் அழகான அந்த உளுந்த வடை நம்ம கண்ணுக்கு கணக்கச்சிதமாக சிக்கிருச்சு. பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மைனா கும்மு பீஸு அப்படின்றது எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஆனால் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் சேலையில் சும்மா ஜம்முன்னு வந்து நிற்கிது. அந்த எலுமிச்சம்பழ கலர் இடுப்பு தெரியுதே அப்படின்னு பார்க்கும்போது இப்போ பாருங்கள் தூரத்தில் என்னோடய தொப்புளையும் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி சும்மா கும்முன்னு காட்டிகிட்டு இருக்கு மைனா செல்லம். ஆமாங்க நீங்களே பாருங்கள், லாங் வியூவாக இருந்தாலும் செல்லத்தோட தயிர் வடை நமக்கு நல்லாவே தரிசனம் தெரியுது. கும்முன்னு நடந்து வரும்போது சூப்பராக ஆடுது.
சீரியலில் ஜம்முன்னு வர்ற நம்ம ஆன்ட்டி சுஜிதாவை பார்க்குறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும். ஆமாங்க, பாண்டியன் ஸ்டோரில் பளபளன்னு செல்லம் வந்தாலே போதும் நம்ம பசங்க தடதடன்னு தம்பியை பிடிச்சிக்கிட்டே உட்காந்துருவாங்க. ஆமாங்க, செல்லம் இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் சேரியை கட்டிக்கிட்டு ஆஹா அந்த இடுப்பு தெரியுது அப்படின்னு பார்த்தா இடுப்பு மட்டுமா தெரியுது, நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள், அந்த தொப்புள் குழியும் தூர்வார ரெடியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கு. யாரா அந்த பிள்ளை கன்னத்தில் மஞ்சளை தடவி இப்படி உட்கார வச்சுருக்காங்களே அப்படின்னு பார்த்தா செல்லத்துக்கு ஏதோ ஒரு சடங்கு பண்ண போகிறாங்க போல். மஞ்சள் கலர் ஜாக்கெட்டை போட்டு லைட்டாக ராக்கெட்டை நமக்கு காட்டிக்கிட்டு இருக்க செல்லக்குட்டிக்கு அடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தா தண்ணியை ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஹா, சும்மா நனைஞ்ச காஸ்டியூமில் வேறு லெவலாக இருக்கே அப்படின்னு நினைக்கும் போது கையை மேலே தூக்கி தொப்புளை காட்டி மிரட்டி விட்டுருச்சு செல்லக்குட்டி. யாரோ ஒருத்தருக்கு காத்துக்கிட்டு செல்லக்குட்டி இப்படி ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கும்போது அடடா ஒன்றும் தெரியலையே அப்படின்னு நினைக்கும் போது டக்குன்னு கண்ணு மிக்கிற நேரத்தில் செல்லம் தன்னோட சைடு வீல பார்த்தீங்கன்னா அழகாக தொப்புளை காட்டி மிரட்டி விட்டுருக்கு பாருங்க. அட, இந்த குதிரை பேர் ஆயிஷால அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, செல்லம் ப்ளூ கலரில் சேரை கட்டியிருந்தாலும் சும்மா கும்முன்னு தயிர் வடையை காட்டிக்கிட்டு நிற்கிது. ஆமாங்க, டிரான்ஸ்பரண்ட் சேரீயை கட்டிக்கிட்டு வந்து இப்படி அழகாக தொப்புல நமக்கு இலைமறையாக காயாக காட்டுறதே இவங்களுக்கு வேலையாக போச்சு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது யாரா இந்த ஃபிகரு, ஆன்ட்டிக்கு 50 வயசுக்கு மேலே இருக்குமே அப்படின்னு நினச்சி பார்த்தா சைடு வீல பார்த்தா பழம் பப்பாளி சைஸுக்கு பெருசாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் தொப்புளும் சும்மா சூப்பராக தெரியுது. அட, எல்லோரும் இப்படி காட்ட ஆரம்பிச்சிட்டா நம்ம என்னங்க பண்ணுறது? ஆஹா, இங்கே பாரியா தொப்புள் குழியை அப்படியே மடிப்பு விழுந்து மடிசார் மாமி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சும்மா செம்மையாக காமிச்சிக்கிட்டு இருக்கு இந்த ஆன்ட்டி நமக்காகவே. யார் அந்த ஆன்ட்டி கும்முன்னு இருக்கே அப்படின்னு சொல்கிறீங்களா? ஆமாங்க, மௌனராகம் சீரியலில் மல்லிகாவாக வந்து கலக்கின செல்லக்குட்டி சைடு வீல சமைக்கும் போது தூர்வாராத கிணறு மாதிரி இருக்குது இந்த செல்லத்தோட தொப்புள் குழி. அடுத்து இந்த செல்லக்குட்டி தன்னோட ஹஸ்பண்டை உசுப்பேத்துறதுக்காக வந்து முன்னாடி சோஃபாவில் உட்காந்துருக்கு. உட்காந்தது மட்டும் இல்லாமல் இப்படி படுத்துக்கிட்டு இடுப்பு மடிப்பை காட்டி உசுப்பேத்தி விடுறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணுது. ஆனால் அவனும் பார்க்கல போல் சைடு வீல திரும்பி இப்படி மல்லிகைப்பூவை பிச்செல்லாம் மேலே போட்டுக்கிட்டு இருக்கு. நீங்களாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? ஆமாங்க, மல்லிகைப்பூ போடுற வரைக்குமா நான் காத்துக்கிட்டு இருப்பேன், இந்நேரம் அந்த சோஃபாவில் ஏறி பாஞ்சிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்க. அட, ஆர்த்தி சுபாஷ் இந்த வீடியோ முழுக்க சும்மா ரசிகர்களுக்கு செம்மையாக ட்ரீட் கொடுத்துக்கிட்டே இருக்குது. நீங்களே பாருங்கள். ஆஹா, எங்கடா கிடைக்குது இந்த சேலையெல்லாம், நம்ம கண்ணுக்கு ஒன்றும் மாட்ட மாட்டேங்குதே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது நல்லாவே தெரியுது. ஆமாங்க, டாப் டு பாட்டம் எல்லாத்தையும் சும்மா தாராளமாக காட்டிக்கிட்டு இருக்கு இந்த செல்லக்குட்டி. அதுவும் தொப்புள் குழியில் பம்பரத்தே விடலாம் போலயே அந்த லெவலுக்கு இருக்குது. செல்லம் வேணால் இட்லி சாப்பிட்லாம், ஆனால் நம்ம எல்லோரும் செல்லத்தோட அந்த பன் பட்டர் ஜாமை தான் சாப்பிடணும் போல், அந்த அளவுக்கு சும்மா சூப்பராக இருக்குது. நண்பர்களே, வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த பார்ட்டில் எந்த ஹீரோயின் கொடுத்த தரிசனம் தரமாக இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய் பாய், டாடா.